இப்போ கணக்குப்படி பார்த்தா ஒரு 1 கோடி பேராவது இங்கே இருப்பாங்க போலயே. அவங்க எல்லாருமே வாக்காளர்கள் ஆகிட்டா தமிழ்நாட்டோட அரசியல் நிலைமை எப்படி இருக்கும்?
ரொம்ப மோசமாக போயிடும். அதாவது வந்து அதான் எந்த அடிப்படையிலன்னு சொல்கிறேன்னா, நம்ம தோழர் சொன்ன மாதிரி வந்து பீகார்காரங்க மட்டும் கணக்கு 6.5 லட்சம், மேற்கு வங்காளம் இருக்குது, உத்தரப்பிரதேசம் இருக்குது, இன்னும் அஸ்ஸாம் இருக்குது, இப்படி எல்லா மாநிலத்தை சேர்ந்த வட மாநிலத்தவரெல்லாம் சேர்த்தா கண்டிப்பாக வந்து அந்த தொகையில் வந்து அந்த 70 லட்சம் வரும்.
எந்த அடிப்படையிலன்னு சொல்லிடுங்க.
இப்போ மொத்தமாக குடியிருக்கிறவங்க அப்படின்னா வந்து 1 கோடி பேர் இருக்கலாம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு 8 கோடி பேர் ஜனத்தொகை இருக்காங்க. அந்த 8 கோடி பேரில் வந்து நீங்கள் வந்து ஒரு வாக்காளர்கள்ன்ற அடிப்படையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு 3 கோடி மேலே வாக்காளர் இருப்பாங்க. அதில் வந்து இப்போ நீங்கள் இவங்கெல்லாம் வந்து இந்த குழந்தைங்க அந்த அந்த இது கிடையாது, குழந்தைங்கள்லாம் வந்து தனி, சரிங்களா? இவர்கள் வாக்காளர்கள் மட்டுமே 6.5 லட்சம் பேருன்றாங்க.
வாக்காளர்கள் மட்டும்
அப்போது இந்த வட மாநிலத்தை சார்ந்த வாக்காளர்கள் மட்டுமே 70 லட்சம் பேர் இருப்பாங்க. அப்படிங்கும்போது வந்து அது ஒரு பெரிய ஆபத்தை கொண்டு வந்து விளைவிக்கக்கூடிய விஷயமா மாறும். எப்படி மாறும்னு கேட்டிங்கன்னா, அந்த வாக்காளர்களுக்கு அவர்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த வாக்காளர் அடையாள அட்டை எப்படி கிடைக்கும் அப்படின்னா, இங்கே வந்து ரேஷன் கார்டு இருக்கணும், சரிங்களா? அந்த ரேஷன் கார்டு வந்து கொடுத்தது முதல் தப்பு. அவர்களுக்கு வந்து வாக்காளர் அடையாள அட்டை உடனே போன உடனே கொடுத்துட மாட்டான். அந்த வாக்காளர் அடையாள அட்டை இருக்கிறதுக்கு சில ஒரு 10 5 விஷயங்கள் இருக்குது. ரேஷன் கார்டு, அப்புறமா வந்து ஓட்டுநர் உரிமம், ஆதார் கார்டு, கேஸ் பில்லு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு, அப்போது இந்த மாதிரி விஷயங்களே கொடுக்காம வர்றையா வந்தோடனே ஒரு ஒர்க் பெர்மிட் கொடுத்துட்டு நீ வந்து உனக்கு அங்கே தான் ஓட்டு, சரிங்களா?
கேஸ் பில்லுங்கிற மாதிரி.
இல்லை நீ ஓட்டு போடாமலே கூட இரு, ஓட்டு உரிமை இல்லாதவனா கூட இரு, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. உனக்கு வேலை வேணுமா வேலை கொடுக்குறோம், சம்பளம் கொடுக்குறோம், அந்த அளவில் வந்து ஒர்க் பெர்மிட் மட்டும்தான், மீதி எந்த இதுவுமே கிடையாது அப்படின்னு வச்சுருக்கணும். அப்படின்னு வைக்கக்கூடிய அளவில் வந்துட்டு இங்கே உள்ள அரசுகள் செயல்படுறது கிடையாது. இப்போ இது என்ன மாதிரி ஒரு விளைவை ஏற்படுத்தும் அப்படிங்கும்போது வந்து இது வந்து இந்த அதிமுக திமுகவை தாண்டி முழுக்க முழுக்க பாஜகவுக்கு ஆதரவாக தான் இருக்கும் அது. அந்த வடவர் வருகை.